எதிரணியில் இணையும் அர்ஜுனா மற்றும் கஜேந்திரகுமார். அடுத்து நடக்கப் போகும் சம்பவம் அதிர்ச்சி கொடுத்த பாபா வங்காவின் கணிப்பு. எம்முடன் விளையாட வேண்டாம், எதிர்க்கட்சிகளை எச்சரிக்கும் ரில்வின் சில்வா. ஜே.ஆரின் பேரனான ஜனாதிபதி அனுர வெளிப்படையாக கூறிய எம்பி. நாட்டு மக்களுக்கு இலங்கை மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. கனடாவில் இலகுவாக குடியுரிமை வெளியான அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள பொது எதிரணியில் இணைவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தீர்மானித்துள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்துக்கு எதிராக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் இதன் போது தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்றுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கண் பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்கா உலக புகழ் பெற்றவர் ஆவார். பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா 12 வயதில் பார்வை இழந்தார். அவருக்கு பார்வை பறிபோன பின்னர் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகின்றது. அவர் இறப்பதற்கு முன்பாக ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னரே கணித்துள்ளார். பின்னர் அவற்றை குறிப்பாக எழுதியுள்ளார். அவரது பல கணிப்புகள் பலித்து உலகம் முழுவதும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதனால் தான் அவரது கணிப்புகள் எப்போதும் முக்கியத்துவமாக கவனிக்கப்படுகின்றது. இந்த நிலையை பூமியை தாக்க அசுர சூறாவளி ஒன்று தயாராகி வருவதாக பாபா வங்காவின் தீர்க்க தரிசனத்தில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் பூமியை தாக்க அசுர சூறாவளி ஒன்று தயாராகி வருவதாக பாபா வங்காவின் தீர்க்க தரிசனம் தெரிவிக்கின்றது. இவ்வாறு அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு அசுர சூறாவளி ஒன்று பூமியை தாக்கும் என்று தனது தீர்க்க தரிசனத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் அது அப்போது நிகழாமல் போயிருந்தாலும் தற்போது தீவிர விண்வெளி வானிலைகள் அவரது மர்மமான தீர்க்க தரிசனத்துக்கு மீண்டும் உயிர் ஊட்டியுள்ளது. அசுர சூறாவளி என்பது அசாதாரணமாக மற்றும் சக்தி வாய்ந்த சூரிய நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் புவியியல் ஆய்வு மைய நிபுணர்கள் பாபா வங்காவின் தீர்க்க தரிசனத்துடன் ஒத்துப்போகக்கூடிய கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத சக்தி வாய்ந்த சூரிய புயல் ஒன்று பூமியை தாக்க நெருங்கி வருவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த அசாதாரண நிகழ்வின் போது தொழில்நுட்பங்களுக்கு இடையே சூரிய புயல் தலையிட்டு மிகப்பெரிய தகவல் தொடர்புகள் மற்றும் செயற்கைக்கோள் அமைப்புகளை சீர்குலைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூரிய புயல் அசாதாரணமான அசுர சூறாவளியாக மாறும் அபாயம் கொண்டதுதான் இதிலுள்ள மிகப்பெரிய ஆபத்து என்று ஆராய்ச்சியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எதிரணியினால் 5000 பேரை திரட்ட முடியும் எனில் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக 50,000 பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பையும் வசமுள்ளது என்று JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 36வது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விகாரமாதேவி திறந்த வெளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ரில்வின் சில்வா மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கூட்டணி எதிரணி என்று கூறிக்கொண்ட தரப்பினரால் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மேற்படி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சியை கவிழ்ப்பது பற்றியும் கொழும்பை சுற்றி வளைப்பது குறித்தும் தற்போது கதைக்கின்றார்கள். அவர்களின் நகர்வுகள் நமக்கு சவால்கள் அல்ல. எப்படி போராட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேரணி நடத்த வேண்டும் என்று செய்து காட்டியவர்கள் நாம். எனவே 3000 தொடக்கம் 4000 பேரை திரட்டி எம்மை மிரட்ட முடியாது. பேரணி பார்க்க வேண்டுமானால் நாமும் நடத்தி காட்டுவோம். அரசாங்கத்தை கவிழ்க்க 5000 பேரை திரட்ட முடியும் என்றால் பாதுகாப்பதற்காக 50,000 பேருடன் களமிறங்கும் வல்லமை எமது அரசியல் அணிக்கு உள்ளது. எனவே எம்முடன் விளையாட வர வேண்டாம் என்று கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்த போது முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தனவின் பேரன் வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க வருவது போல உணர்ந்ததாக கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். மரிக்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ஒரு கட்சியாக தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. வடக்கில் உள்ள தமிழ் மக்களைப் போலவே தோட்டங்களில் உள்ள தமிழ் மக்களுக்கு வரலாறு செய்த அநீதிகள் சரி செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இந்த வரவு செலவு திட்டத்தை படித்த போது ஜனாதிபதி அனுர ஜே.ஆர். ஜெயவர்தனவின் பேரன் வரவு செலவு திட்டத்தை படிக்க வந்ததை உணர்ந்தேன். லலித், காமினி திசாநாயக்க, ரோனி மற்றும் மெல்ல உள்ளிட்ட பணக்கடன் வழங்குபவர்கள் கைதட்டுவது போல எங்களுக்கு தோன்றியது. இந்த இடதுசாரி அரசாங்கம் ஒரு லிபரல்வாத வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தது. வேலை நிறுத்தங்கள் மற்றும் போராட்டங்களை நடத்தி இந்த நாட்டின் பொருளாதாரத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பு செய்த தரப்பே அரச நிறுவனங்களை விற்றுவிடுவதாக வரவு செலவு திட்டத்தில் வெளிப்படையாக கூறியுள்ளது. இதன் காரணமாக ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் நான் நன்றி கூறுகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வசூலிக்கும் நியாயமற்ற வட்டி விகிதங்கள் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடம் புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை இலங்கை மத்திய வங்கியின் பொதுமக்களுக்கு விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிய வருவதாவது, வங்கியின் வசூலிக்கப்படும் வட்டி விகிதங்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி வங்கிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. இருப்பினும் நியாயமற்ற வட்டி வீதங்கள் வசூலிக்கப்பட்டால் முரண்பாடுகளை விசாரிக்க தலையிடும் அதிகாரம் நமக்கு உள்ளது. இதற்கமைய புகார்களை நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் இலக்கமான 1935ற்கு தெரிவிக்க முடியும். இலங்கை மத்திய வங்கி அவ்வப்போது வட்டி விகிதங்களை வெளியிடுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்குவதற்கான ஒரு புதிய சட்டத்தை கனடா தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த திட்டம் தொடர்பான சட்டம் இந்த மாதம் பொதுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் தற்போது இது செனட்டின் மதிப்பாய்வில் உள்ளது. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டவுடன் கனேடிய பெற்றோர்களுக்கு வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகள் மற்றும் தத்தெடுத்த குழந்தைகள் குடியுரிமை பெற உரித்துடையவர்களாக மாறுவார்கள். ஒரு கனேடிய பெற்றோர் ஒரு குழந்தையை தத்தெடுத்து அல்லது தத்தெடுப்பதற்கு முன்னர் கனடாவில் குறைந்தது 3 ஆண்டுகள் வசித்திருந்தால் அந்த குழந்தை குடியுரிமைக்கு தகுதி பெறும். பழைய விதிகளின் கீழ் குடியுரிமையை இழந்தவர்களுக்கு இது குடியுரிமையை பெற உதவும். இந்த புதிய விதிகள் குடும்பங்களை மீண்டும் இணைப்பதோடு கனடாவில் அல்லது வெளிநாடுகளில் வசிக்கும் அனைத்து கனேடியர்களுக்கும் சம உரிமைகள் இருப்பதை உறுதி செய்யும். இதற்கு பெற்றோரின் கனேடிய குடியுரிமைக்கான ஆதாரம், கனடாவில் செலவழித்த நேரத்தை காட்டும் ஆவணங்கள் மற்றும் பிறப்பு அல்லது தத்தெடுப்பு பதிவுகள் போன்ற ஆதாரங்கள் தேவைப்படும். இந்த நிலையில் செனட் ஒப்புதல் மற்றும் அரசு ஒப்புதலுக்கு பிறகு 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.